Kutty Story – Part 2. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு மிஷனரியின் கதையை மட்டும் பார்க்கப் போவதில்லை. ஒரு மனுஷனுடைய கீழ்ப்படிதல் எப்படி கோடிக்கணக்கான மக்களின் ஆத்தும இரட்சிப்பிற்கு வழிவகுத்தது என்பதை பார்க்கப் போகிறோம். அந்த காலத்தில் இங்கிலாந்தில் இருந்த சபைகள் சுவிசேஷம் என்பது நம் தேசத்திற்கு மட்டும்தான் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் வில்லியம் கேரி என்ற எளிய செருப்பு தைக்கும் தொழிலாளியின் இதயத்தில் தூர தேசத்து மக்களுக்காக தேவன் ஒரு பாரத்தை வைத்தார். 1792 ஆம் ஆண்டு ஒரு கூட்டத்தில் கேரி பெரிய கட்டளையை, the great commission பற்றி பேசுகிறார். அப்போது ஒரு மூத்த போதகர் எழுந்து, இளைஞனே அமர், தேவன் புறஜாதிகளை இரட்சிக்க விரும்பினால் உன்னையும் என்னையும் கேட்காமலே அவர் செய்வார் என்றார். ஆனால் கேரி பின்வாங்கவில்லை. நான் சுரங்கத்திற்குள் இறங்குகிறேன், ஆனால் கயிற்றை பிடித்துக் கொள்ளும் பொறுப்பு உங்களுடையது என்று தன் நண்பர்களிடம் கூறி இந்தியா கிளம்பினார். இந்தியா வந்தபோது அவருக்கு கிடைத்தது வரவேற்பு அல்ல, வறுமை. மிஷனரி ஊழியத்திற்கு தடை இருந்ததால் அவர் ஒரு நீலச்சாயம் தயாரிக்கும் தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டே சுவிசேஷத்தை பகிர்ந்தார். அவரது ஊழிய பாதையில் சாத்தான் பல தடைகளை தந்தான். அவரது மகன் பீட்டர் இறந்து போனான். மனைவி டோரதி மனநிலை பாதிக்கப்பட்டு, நமக்கு ஏன் இந்த சோதனை என்று கதறினார். கேரி ஒரு கையில் பைபிளையும் மறுபுறம் நோயுற்ற மனைவியையும் பிடித்துக்கொண்டு கண்ணீரோடு ஊழியத்தை தொடர்ந்தார். கேரி இந்தியா வந்து 7 ஆண்டுகள் ஒரு ஆத்துமா கூட இரட்சிக்கப்படவில்லை. ஆண்டவரே, இந்த தேசம் எப்போது உமக்கு சொந்தமாகும் என்று கேட்டார். 1800 ஆம் ஆண்டு கிருஷ்ணபால் என்ற இந்தியர் முதல் முதலாக ஞானஸ்நானம் எடுத்தார். கங்கை நதியில் அவர் ஞானஸ்நானம் எடுத்த அந்த காட்சி இந்தியாவின் இருளுக்குள் ஒரு பெரிய வெளிச்சம் வந்ததை குறித்தது. கேரி அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. இயேசுவை ஒரு இந்தியர் அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவர் சொந்த மொழியில் வேதாகமம் இருக்க வேண்டும் என்று கேரி விரும்பினார். அவர் 40 மொழிகளில் வேதாகமத்தை மொழிபெயர்க்கும் மாபெரும் பணியை செய்தார். கேரி இந்தியாவை காதலித்தார். இங்கே இருந்த சதி, உடன்கட்டை ஏறுதல் என்ற கொடுமையான பழக்கத்தைக் கண்டு அதிர்ந்தார். 25 ஆண்டுகள் இடைவிடாமல் போராடி ராஜாராம் மோகன் ராய் உடன் இணைந்து 1821 அந்த சட்டத்தை தடை செய்ய காரணமாக இருந்தார். பெண் கல்வி, விவசாயம், வங்கி கட்டமைப்பு என பல துறைகளில் அவர் முன்னோடியாக இருந்தார். இந்தியாவில் முதல் அச்சு இயந்திரத்தை, பிரிண்டிங் பிரஸ், கொண்டு வந்தவர்களில் இவரும் ஒருவர். தாவரவியல் மீது கொண்ட ஆர்வத்தால் பல அரிய செடிகளை இந்தியாவில் நட்டு வைத்தார். ஒரு முறை அச்சுக்கூடத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் பல ஆண்டுகால உழைப்பு சாம்பலானது.
கேரி சொன்னார், ஆண்டவர் எல்லாவற்றையும் அழித்து விட்டார், ஏனெனில் நான் இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இதுதான் ஒரு உண்மையான ஊழியனின் மனப்பக்குவம். 1834 ஜூன் 9 வில்லியம் கேரி தனது ஓட்டத்தை முடித்துக் கொண்டார். அவர் சாகும்போது அவரிடம் செல்வம் ஏதும் இல்லை. அவரது கல்லறையில் இப்படி எழுதச் சொன்னார்: ஒரு பாவி, ஏழை, பெலனற்ற புழு, உமது கரங்களில் நான் விழுந்து கிடக்கிறேன். நண்பர்களே, வில்லியம் கேரி இன்று நம்மிடம் ஒரு கேள்வி கேட்கிறார். நான் என் வாழ்நாள் முழுவதையும் இந்தியாவுக்காக கொடுத்தேன். நீங்கள் உங்கள் தேசத்திற்காக எதை கொடுக்கப் போகிறீர்கள்? நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, வில்லியம் கேரியைப் போல ஒரு ஆத்தும பாரத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். ஆமென்.